தீவிரவாத முகாம்கள் தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இது ஒரு வரவேற்கத்தக்க நடவடிக்கை, வேறு வழியே கிடையாது. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்கல்ல, அதுக்கு என்ன பதில்? அப்போ என்னதான் ஒரு கவர்மெண்ட்டு செய்யணும்? அவன் தானே கூப்பிட்றான் டூரிஸ்ட்டை. ஒமர் அப்துல்லா சொல்கிறார்ல, தலை குனிந்து நிற்கிறேன்னு, சுற்றுலா வாங்க நான் தான் கூப்பிட்றேன். ஏன்னா அவங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வந்தால் தான் அவனுக்கு பொருளாதாரம், வாங்கன்னு கூப்பிட்றோம்.
பொருளாதாரம்.
வந்தவனை வந்து கொல் கொல்றாங்கன்னா மன்னிக்க முடியாத குற்றம் அதெல்லாம்.
தொடர்ந்து pakistan வந்து தீவிரவாதிகளை வளர்த்து விடுற விஷயத்துல இன்னும் முனைப்போட செயல்படுறது அப்படின்றதுக்கான ஒரு தகுந்த பதிலடியா இதை பார்க்கலாமா? இல்லை இது பயங்கரவாதிகளுக்கு மட்டுமே டார்கெட் செய்யப்படக்கூடிய ஒரு அட்டாக்கா
இல்லை, இது ஒரு முதல் தாக்குதலாக கூட பார்க்கலாம், முதல் பதிலடின்னு கூட நீங்கள் பார்க்கலாம். அவர்களுக்கு புரிகிற மொழியில் இந்தியா பேச ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா எல்லை தாண்டாமல் இருந்தது, இப்போ முதன் முறை எல்லை தாண்டி போய் தாக்குதல் நடந்துட்டுருக்கு. pakistan தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்தது என்பதை அந்த பிலோவால் புட்டோ இருக்கார் பாருங்க, பெனாசிர் புட்டோட பையன், பத்து நாளைக்கு முன்னால் அவர் சொல்கிறார், தீவிரவாதிகள் ஆமாம் வெஸ்ட்டுக்காக மேற்கத்திய நாடுகளுக்காக நாங்கள் இந்த டர்ட்டி ஜாப்பை பண்ணோம்.
பண்ணோம்.
எஸ்.
ஓப்பனாக ஒத்துக்கிறான், நான் தான் தீவிரவாதத்தை பண்ணன்றான்.
pakistan ஐ பொறுத்த வரைக்கும் அந்த பயங்கரவாதத்தை ஒரு கட்டத்தில் அவங்க தான் வளர்த்தாங்க, குடு வளர்த்தெடுத்தாங்க அப்படி.
அது அவங்களே ஒத்துக்கிறாங்க.
எஸ், இப்போ அவங்க கண்ட்ரோல்லேயே இவங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கு pakistan அரசு அப்படின்றது.
Yes, that is true, அதான் உண்மை. அவங்க கண்ட்ரோல் இல்லை, வளர்த்தகடா மாறலப்பா. தாலிபான் யார்? இன்னொன்று மறந்துடாதீங்க, Pakistan is a failed state. ஒன்றுமே இல்லை அங்கே. ஐஎம்எஃபோட பெயில் அவுட் பேக்கேஜ் இப்போ சமீபத்தில் கொடுத்தது, நாடு அதில் பாதாளத்தில் இருக்குது, பொருளாதாரத்தில் கொடுமையான நிலைமையில் இருக்குது. அங்கே பல நாலு மாநிலங்களில் பிரச்சனை இருக்குது. முழு அளவிலான யுத்தத்தெல்லாம் தாங்க முடியாது. என்ன ஒன்று, அணு ஆயுதங்கள் கையில் இருக்கிறதால ஆபத்து வந்து இந்தியாவுக்கும் இருக்குது.
பயங்கரவாத முகாம்கள் மீது தான் தாக்குதல் அப்படின்னு இந்தியா சொல்லும் பொழுது, ஆனால் அதை pakistan ஒரு ப ஒரு பக்கம் மறுக்கிறாங்க. இதில் நிறைய சிவிலியன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு எட்டு பேர் பக்கம் இறந்துருக்கிறாங்க. இந்தியா இந்த விவகாரத்தில் பொய் சொல்கிறது அப்படிங்கிறது.
ரெண்டு நாடுகளுக்கிடையே போர் மூழும் மூழும் பொழுது இப்படிப்பட்ட தகவல்கள் தான் வரும். நம்ம மீடியாவை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நியூஸ் கிடைக்கும், அவங்க மீடியாவில் ஒரு நியூஸ் கிடைக்கும். குறிவைத்து தாக்கப்பட்டது தீவிரவாத முகாம்கள் தான். நம்முடைய ஹேண்டில்ஸையும் அவங்க ஹேண்டில்ஸையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மாறுபட்ட செய்திகள் தான் வரும். சீக்கிரம் இது முடிவுக்கு வர்றது நல்லது. The most dangerous place on எர்த்துன்னு சொல்லுவாங்க காஷ்மீரை. ஸோ எல்லா நாடுகளுமே ரெண்டு இந்தியாவையும் pakistan ஐயும் கையை பிடிச்சி பின்னால் இழுப்பாங்க, அழுத்தம் கொடுப்பாங்க, வேண்டாம் போர் வேண்டாம். அமெரிக்கன் அண்ட் சைனீஸோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அங்கே கடுமையாக இருக்குது. ரெண்டு நாடுகள் மீதும் அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் வந்து pakistan ஐ விட இந்தியா மேலே அதிகம் அழுத்தம் இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். இந்தியாவினுடைய ஒரு கவுண்டர் அட்டாக் pakistan, அதாவது அங்கே இருக்க தீவிரவாத முகாம்கள் மீது பகல்காம் தாக்குதலுக்கு ஒரு பதிலடியாக நடந்திருக்கிறது. OPERATION SINDOOR அப்படிங்கிற பெயரில் பண்ணியிருக்கிறாங்க. இது நாடு முழுக்க இருக்கிற தலைவர்கள், மக்கள் இவர்களை தாண்டி உலக அரங்கில் இருக்கிற தலைவர்களும் இந்த அட்டாக்ஸை கவனிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தற்போது அந்த OPERATION SINDOOR வாயிலாக நாம் முதற்கட்டமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
OPERATION SINDOOR தவிர்க்க முடியாத ஒரு நடவடிக்கை. தீவிரவாதிகளை வளர்த்து இந்தியாவிற்குள் ஏவி விட்டு கொண்டிருக்கக்கூடிய pakistan உக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் இந்தியாவிற்கு வந்துவிட்டது. பஹல்காம் சம்பவத்திற்கு பிறகு அப்பாவி மக்கள் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்ட பிறகு நிச்சயமாக இந்தியா எடுக்க வேண்டிய ஒரு நடவடிக்கை இது என்று தான் நாம் பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்த நாடும் இந்த விஷயத்தில் மோடி அரசின் பின்னால் தான் இருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமே கிடையாது. தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நேற்று இன்று அதிகாலை ஒன்று ஒரு மணி அளவிலிருந்து ஒரு இருபத்தைந்து நிமிடங்கள் தாக்குதல் அது வந்து ஒன்று ஆமாம் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நடந்திருக்குது.
ஒன்று அஞ்சுலேருந்து ஒன்று முப்பது வரைக்கும் இருபத்தஞ்சு நிமிஷங்கள் பண்ணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுக்கு பிறகு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முப்படைகளின் கூட்டு தாக்குதல் நடந்திருக்குது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ட்ரோன் அட்டாக்ஸ் மூலமாக இதை நம்ம செஞ்சுருக்கிறோம். pakistan ஆக்கிரமிப்பில் உள்ள காஷ்மீரில் இது நடந்திருக்குது. ஆக்சுவலாக இராணுவ தளங்கள் குறிவைக்கப்படவில்லை, சிவிலியன் ஏரியாஸ் குறிவைக்கப்படவில்லை, சிவ பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை. முழுக்க முழுக்க தீவிரவாத முகாம்கள் தாக்கப்பட்டு தகர்க்கப்பட்டிருக்கின்றன. கூடுதல் தகவல்கள் நமக்கு இனிமேல் தான் வந்து கொண்டிருக்கின்றன. முழுசும் நம்ம இப்போ சொல்ல முடியாது. இது ஒரு வரவேற்கத்தக்க நடவடிக்கை, வேறு வழியே கிடையாது. ஏன்னா இந்தியா என்றைக்குமே போருக்கு போனது கிடையாது. இந்த மாதிரியான இந்த மாதிரியான தாக்குதல்கள் வேறு வழி இல்லாமல் இந்தியா மீது திணிக்கப்பட்டிருக்கின்றன. ஏன்னா pakistan கடந்த ஐம்பது ஆண்டுகளாக, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு மும்பை அட்டாக்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து தொண்ணூற்றி மூணு மும்பை அட்டாக் மார்ச்சில், தொண்ணூத்தொம்பது கார்கில், ரெண்டாயிரத்தி ஒன்று பார்லிமெண்ட் அட்டாக், ரெண்டாயிரத்தி எட்டு பாம்பே தாக்குதல் டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன், அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இது இப்போ பத்தான்கோட், அதன் பிறகு யூரி, அப்புறம் பிறகு புல்வாமா. அதில் ச மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் அடித்தது ஒரு பக்கம்னா, சிவிலியன் அட்டாக்குன்னு பார்த்தா தொண்ணூற்றி மூணு பாம்பே அட்டாக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்று பார்லிமெண்ட் அட்டாக்கு, ரெண்டாயிரத்தி எட்டு பாம்பே அட்டாக்கு, இப்போ பத்தான்கோட், ஸோ பகு ப புல்வாமா. வேறு வழி இல்லை. இது வரவேற்கத்தக்க ஒரு நடவடிக்கை தான். முழு அளவிலான போராக உருவெடுக்காமல் இது வெகு விரைவில் முடிவுக்கு கொண்டு வரப்படுவது ரெண்டு நாடுகளுக்கும் நல்லது. நிச்சயம் pakistan உக்கு அவர்களுக்கு புரிகிற மொழியில் நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது, யாருக்கும் இருக்க முடியாது.
பயங்கரவாத முகாம்கள் மீது தான் தாக்குதல் அப்படின்னு இந்தியா சொல்லும் பொழுது, ஆனால் அதை pakistan ஒரு ப ஒரு பக்கம் மறுக்கிறாங்க. இதில் நிறைய சிவிலியன்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு எட்டு பேர் பக்கம் இறந்துருக்கிறாங்க. பா இந்தியா இந்த விவகாரத்தில் பொய் சொல்கிறது அப்படிங்கிறது, இந்த உண்மைகள் எல்லாம் மறைக்கிறது அப்படின்னு pakistan தரப்புல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அங்கே இருக்கிற அமைச்சர்கள் எல்லாமே.
இல்லை, அது எப்பயுமே வந்து போர்க்காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கிடையே, அண்டை நாடுகளாக ரெண்டு நாடுகளுக்கிடையே போர் மூழும் மூழும் பொழுது இப்படிப்பட்ட தகவல்கள் தான் வரும். நம்ம மீடியாவை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நியூஸ் கிடைக்கும், அவங்க மீடியாவில் ஒரு நியூஸ் கிடைக்கும், இன்டர்நேஷ்னல் மீடியாவில் நமக்கு அதில் ஒரு பேலன்ஸ்டாக சம்டைம்ஸ் கிடைக்கும். குறிவைத்து தாக்கப்பட்டது தீவிரவாத முகாம்கள் தான் என்று இந்திய அரசு உறுதியாக சொல்லுகிறது. எழுபது பேருக்கு மேல் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவங்க தரப்பை அவங்க சொல்லுவாங்க. இதில் நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னு எனக்கு தோணுது. உண்மையான பிக்சர் என்னன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா போர்க்காலங்களில் காலங்காலமாக இருக்கக்கூடிய ஆண்டாண்டு காலமாக ஃபார் ஏஜஸ்வாங்க, கற்பகோடி காலம் தொட்டு போர்க்க இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை என்பது ஒரு மூதுரைன்னுவாங்க. என்னென்னா இங்கிலீஷில் சொல்லுவாங்க, the first casualty in war is truth. ரெண்டு நாடுகளுமே அவரவர்களுக்கு தோன்றியதை தான் சொல்லுவாங்க. உண்மை என்பது நடுவில் இருக்குன்னு கூட ஒரு தரப்பு சொல்லும். பட் இந்திய அரசு சொல்வதை நாம் இந்த நேரத்தில் முழுவதுமாக நம்பித்தான் ஆக வேண்டும். ஏன்னா இப்போ தான் ஒன்றும் ஒரு நாள் கூட முடியல உங்களுக்கு வந்து. அதை பற்றி இன்றைக்கி பேசுகிறதுக்கான நேரம் இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா pakistan ஓட வெர்ஷன் என்னன்றது கூட பிரச்சனை கிடையாது. தொடர்ந்து கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்தியாவுக்குள்ளே, பொதுவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கட் ஆஃப் இயர்னு சொல்லுவோம், காஷ்மீரில் தீவிரவாதம் வளர ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இந்தியாவுக்குள்ளே எந்த அளவுக்கு மிகப்பெரிய தீவிரவாதத்தை pakistan ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிவோம். ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விபி சிங் கவர்மெண்ட் இருக்கும்பொழுது இன்றைய pakistan இதில் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் மெஹபூபா முஃப்தி, அவங்களோட அக்கா டாக்டர் ருபையா சையதுன்னு பேர் அவங்களுக்கு. அவங்க அப்பா வந்து அப்போ மத்திய உள்துறை அமைச்சர் முஃப்தி முகமது சையத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது எண்பத்தொம்போது நவம்பர்லேருந்து தொண்ணூறு நவம்பர் வரைக்கும் விபி சிங்கோட ஓராண்டு ஆட்சி காலத்தில், I think April அல்லது மே மாத காலத்தில் மெஹபூபா முஃப்தியோட அப்பா, அவர் பேர் அவருடைய முஃப்தி முகமது சையத், அவருடைய முதல் மகள் எம்பிபிஎஸ் டாக்டர் கடத்தப்பட்டார்.
முஃப்தி முகமது ஷேக் ஷேகர்
அப்போ காஷ்மீருக்கான சிறப்பு மந்திரியாக இருந்தவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். தீவிரவாதிகளுடன் பேச்சு நடத்தி தான் வந்து விடுதலை பண்ணாங்க. டாக்டர் மெஹபூபா முஃப்தி அவரோட அக்கா doctor Rubaiya Syed, she's a doctor. அதுக்கு பிறகு வாஜ்பாய் பீரியடில் தொண்ணூற்றி ஒம்போதில் கந்தஹாருக்கு இந்திய விமானம் கடத்தப்பட்ட போது முகமது அசூருன்ற அந்த தீவிரவாதியை விடுதலை பண்ணி தான் நம்ம கந்தஹார்லேருந்து கடத்தப்பட்ட நம்முடைய இந்திய விமானிகளை ப பயணிகளை நம்ம மீட்டெடுத்தோம். அந்த ம மசூர் ஆசாத்தை விடுதலை பண்ணக்கூடாதுன்னு ஒமர் அப்துல்லாலாம் அப்போ கோரிக்கையை வச்சாங்க. இந்திய அரசு கேட்கல, பயணிகளை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லைன்னு இது பண்ணாங்க. அந்த மசூர் ஆசாத் தான் அதுக்கு பிறகு போய் பார்லிமெண்ட் அட்டாக்கில் முக்கியமான ஈடுபட்டு. ஆகவே கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய காரியம் அது. மிகப்பெரிய அளவில் வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் வந்து நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டிருக்காங்க, தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க, காஷ்மீரி பண்டிட்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்க விஷயம் அது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, வேறு வழி இல்லை. இந்த தாக்குதல் நடத்தப்பட்டே தான் தீர வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முழு அளவிலான போராக இது வெடிக்காமல் இருப்பது ரெண்டு நாடுகளுக்கும் நல்லது. அதை தான் இன்றைக்கி ட்ரம்ப்பு சொல்லியிருக்காரு.
ஐக்கிய நாடுகள் சபையும் அதை தான் வலியுறுத்துகிறது. எவ்வளவு சீக்கிரம் இது இந்த மோதல் முடிவுக்கு வருகிறதோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு நல்லது. ஆனால் இந்த தாக்குதல் என்பது முழுக்க முழுக்க நியாயமானது. ஒட்டுமொத்த நாடும் இந்த தாக்குதலில் மோடி அரசின் பின்னால் தான் இருக்கிறது.
இப்போ இந்திய இராணுவம் தரப்பில் இதை ஒரு போராக வந்து இன்னும் டிக்ளேர் பண்ணலை அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இதை வந்து நாங்கள் டார்கெட் பண்ணுறது பயங்கரவாதிகள் முகாம்கள் இருக்க இருக்கக்கூடிய பகுதிகளில் நாங்கள் முழுமையாக டா தாக்குதல் பண்ணுறோம். அதுவும் ஒன்றுக்கு நான்கு முறை நாங்கள் வந்து சிவியராக அது சம்மந்தமாக நாங்கள் வந்து உளவு உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த தாக்குதல் சம்பவம் அப்படின்றது அரங்கேற்றிருக்கோம். நாங்கள் சாதாரண பொ பொதுமக்களையோ அப்பா அப்பாவி மக்களையோ நாங்கள் டார்கெட் பண்ணலை அப்படின்ற விஷயத்த இந்திய ராணுவம் தரப்பில் சொல்கிறாங்க. அதற்கான ஒரு சில வரைபடங்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட pakistan அதை மறு மறுத்து ஒரு பக்கம் வந்து செய்திகள் வெளியிடுது, அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்க அப்படின்ற ஒரு செய்திகள்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்கல்ல. இப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு பிளண்டரான ஒரு சுச்சுவேஷனை எப்படி இந்த நேரத்தில் நம்ம வந்து கையாள வேண்டியது?
இல்லை இல்லை நீங்கள் நான் தான் இப்போ முதல்ல கோபி கேட்டு சொன்ன பதில் தான்.
ம்
போர்க்காலத்தில் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கேஷுவாலிட்டி உண்மையாக தான் இருக்கும். ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது, ஒரு போர் நடக்குதுன்னா முதல்ல வரக்கூடிய செய்திகளை வந்து நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் take it with pinch of salt. கொஞ்சம் நாட்பட நாட்பட தான் உண்மை உங்களுக்கு வரும். ரெண்டு நாடுகளோட மீடியாவை பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான வெர்ஷன் தான் வரும். அதுவும் எழுபத்தொன்னில் இல்லாத அளவுக்கு தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தில் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது சோஷியல் மீடியா. ஈவன் ரெண்டாயிரத்தி ரெண்டு பா இந்த அட்டாக் அப்போ கூட வந்து பாம்பே அட்டாக் அப்போ கூட வந்து இந்த அளவுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அப்போ கூட சோஷியல் மீடியா இவ்வளோ கிடையாது. இப்போ சோஷியல் மீடியா மிகப்பெரிய அளவில் வளர்ந்து போச்சு உங்களுக்கு வந்து. ஆனால் நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்முடைய ஹேண்டில்ஸையும் அவங்க ஹேண்டில்ஸையும் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், மாறுபட்ட செய்திகள் தான் வரும். சீக்கிரம் இது முடிவுக்கு வர்றது நல்லது, அது மட்டும் உண்மை. ஆனால் நிச்சயமாக இந்த கடந்த நாற்பது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தீவிரவாத தாக்குதல் ஒரு முடிவுக்கு கண்டிப்பாக கொண்டு வரப்பட்டே தீர வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இருக்க முடியாது.
இப்போ இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னாடியே வந்து ஏற்கனவே pakistan வந்து தொடர்ந்து பயங்கரவாதிகளை வந்து ஊக்குவிக்கிறாங்க, அவர்களுக்கான அந்த முகாம்களை அமைப்பதிலிருந்து எல்லாத்துக்கும் வந்து உறுதுணையாக இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து இந்தியாவில் தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. இந்திய இராணுவம் அதை வந்து பறைசாட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து pakistan வந்து தீவிரவாதிகளை வளர்த்து விடுற விஷயத்தில் இன்னும் முனைப்போட செயல்படுறது அப்படின்றதுக்கான ஒரு தகுந்த பதிலடியாக இதை பார்க்கலாமா, இல்லை இது பயங்கரவாதிகளுக்கு மட்டுமே டார்கெட் செய்யப்படக்கூடிய ஒரு அட்டாக்?
இல்லை, இது ஒரு முதல் தாக்குதலாக கூட பார்க்கலாம், முதல் பதிலடின்னு கூட நீங்கள் பார்க்கலாம். அவர்களுக்கு புரிகிற மொழியில் இந்தியா பேச ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா எல்லை தாண்டாமல் இருந்தது, இப்போ முதன் முறை எல்லை தாண்டி போய் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. பாக் ஆக்குபைடு காஷ்மீரில் தான் இது நடந்திருக்குது. இப்போ வந்து அது வந்து நம்முடையதுன்னு நம்ம சொல்கிறோம், அவங்க அவங்களுதுன்றாங்க. ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் போய் பிரச்சனை நிற்குது. pakistan ஆக்குபைடு காஷ்மீர்னு தான் நம்ம அதை சொல்கிறோம். அங்கே தான் வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்குது. சி ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து தவிர்க்கவே முடியாத ஒரு தாக்குதல் தான். அதில் இப்போ புல்வாமா பகல்காமுக்கு பிறகு எந்த கவர்மெண்ட்டும் அமைதியாக இருக்க முடியாது. இன்றைக்கி காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்ததுன்னா கூட ஏதாவது ஒரு தாக்குதலை நடத்தி தான் தீரணும். ஏன்னா அப்பாவிகள் கொல்லப்பட்ட பிறகு வாய்மூடி அதுவும் தொடர்கதையாக மாறிக்கிட்டு இருக்குது இது வந்து. அதனால் இதை வந்து ஒருபோதும் எந்த ஒரு அரசும் தட்டி கழித்து விட முடியாது. ஏற்கனவே அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி பேசப்பட்டிருக்கிறது. எல்லா கட்சி தலைவர்களுமே இன்றைக்கு ஆதரித்து விட்டார்கள். இப்போ அடுத்து அவங்க என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்க்கணும். இது வந்து
இப்போ அடுத்து மீண்டும் அது பிரதமர் மோடி தலைமையில் இப்போ ஆலோசனை நடந்துகிட்டு இருக்கு, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நடந்துகிட்டு இருக்குது. ஆமாம்,
pakistan தரப்புல இருந்து இதற்கு இந்த தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும்னு
அது நேச்சுரலி அவங்க சொல்ல தான் செய்வாங்க உங்களுக்கு. அது அந்த பதிலாம் எதிர்பார்க்கப்பட்டது தான். இதே மாதிரி வந்து அந்த ஏரியாக்குள்ளேயே அது கன்ஃபைன் ஆகிடுமான்றது தான் இப்போ நம்ம பார்க்கணும். இப்போ பஞ்சாப் செக்டாரில் வந்து அது பரவாமல் இருக்கணும். இந்த பக்கம் ஜம்மு காஷ்மீர் சைடில் மட்டுமே இருக்கணும். அதர் செக்டாருக்கு வந்து உங்களுக்கு வந்து மற்ற பகுதிகளுக்கு வந்து அது பரவாமல் இருப்பது நல்லது. வாஜ்பாய் பீரியடில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்லிமெண்ட் அட்டாக்குக்கு பிறகு வந்து நாடாளுமன்ற ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் பதிமூணு தாக்குதல், கிட்டத்தட்ட ஒரு மாதம் அஞ்சு லட்சம் ட்ரூப்ஸ் ஆறு லட்சம் ட்ரூப்ஸை கொண்டு போய் பார்டரில் வாஜ்பாய் நிறுத்தினார். ஐபால் டு ஐபால் எந்த நேரமும் போர் வெடிச்சுடுவாங்க. நல்ல வேளையாக அந்த போர் வெடிக்கலை. இப்போ அதன் பிறகு ஒரு சமாதானம் ஏற்பட்டது. அந்த மாதிரி இப்போ ட்ரூப் மூமெண்ட்ஸ் இல்லை. மிகப்பெரிய அளவில் இராணுவத்தை கொண்டு போய் எல்லைகளில் நம்ம தரைப்படையை நிறுத்தலை. அது முக்கியமானது. இது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் கேட்டகரியில் தான் வருது. இது வரைக்கும் மோடி கவர்மெண்ட்டோட ஆட்சியில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா two thousand sixteen and two thousand நைன்டீன்லலாம் surgical ஸ்ட்ரைக்ஸோடய அதை முடிச்சுக்கிட்டாங்க. கிரவுண்ட் ட்ரூப்ஸை வச்சு போகல. அன்லைக் டூ தௌசண்ட் ஒனில் வாஜ்பாய் ட்ரை பண்ணி நல்ல வேளையாக அது போர் போர் மூளாமல் இருந்தது. சி போர் மூலா மூளாமல் இருப்ப இருப்பது என்பது ஒரு முழு அளவிலான போர் வராமல் இருப்பது தான் ரெண்டு நாடுகளுக்குமே நல்லது. அதையும் நீங்கள் ஞாபகம் நான் சர்வநாசம் ஆகிடும்.
நிச்சயமாக பொருளாதார ரீதியாகவும் சரி, மக்களுடைய சாதாரண மக்களும் சரி.
அதில் வந்து உங்களுக்கு எந்த ஏன்னா வாஜ்பாய் சொன்ன மாதிரி வந்து அந்த ஒரு மாத காலம் போர் எப்போ வேணால் தொடங்கலான்னு பொழுது வாஜ்பாய் ஒரு கட்டத்தில் சொன்னார், தினமும் என்ன நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க, எல்லாரும் பா கேட்குற முதல் கேள்வி எப்போ போரை தொடங்க போகிறீங்கன்னு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, போரை நான் நினச்சாலும் தொடங்கிடலாம், பர்வேஸ் முஷராஃப் நினச்சாலும் தொடங்கிடலாம். அப்போ முஷராஃப் தான் அதிபர். ஆனால் நாங்கள் ரெண்டு பேர் நினச்சாலும் அதை நிறுத்த முடியாதுன்னார். அதனால தான் கடைசி கட்டம் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு அமைதி காத்ததால், எச்சரிக்கையோடு இருந்ததால் தான் முழு அளவிலான போர் வராமல் இருந்தது. இப்போ கூட ஒரு முழு அளவிலான போர் வராது என்று நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த ப்ரிப்பரேஷன்ஸும் மோடி கவர்மெண்ட் எடுத்ததாக தெரியல. அது நீங்கள் கிரவுண்ட் ட்ரூப்ஸ் அங்கே கொண்டு போகணும், அந்த மாதிரி பண்ணலை. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இன்றைக்கி வந்து கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு வாஜ்பாய் பீரியடில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் இருந்ததுக்கும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் இருந்ததுக்கும் இப்போக்குமான ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு இந்த சாஃபிஸ்டிகேட்டடு இப்போ ட்ரோன் அட்டாக்லாம் பண்ணுறாங்க. உங்களுக்கு வந்து கண்டமிட்டு கண்டம் பாயக்கூடிய ஏவுகணைகள் இருக்குது. அதுவும் யுக்ரைன் வாருக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் வந்து அக்ரஸிவான உக்ரைன் இது இப்போ ட்ரோன் அட்டாக்ஸ், கம்ப்ளீட்லி ஆள் இல்லாத விமானங்கள். அப்புறம் யூஏவின்னு சொல்லக்கூடிய அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்ஸ், ட்ரோன்ஸ் வேறு, யூஏவிஸ் வேறு. இது ரெண்டையும் பயன்படுத்தி நவீன ஆயுதங்களால் வந்து கேஷுவல்ட்டிஸை கம்மி பண்ண முடியும். நீங்கள் வந்து ரெண்டாவது துல்லியமாக தாக்கக்கூடிய தொழில்நுட்பங்களும் இன்றைக்கு இருக்கின்றன. ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருந்து ஒரு குறிப்பிட்ட பில்டிங்கில் ஒன்பதாவது மாடியில் இருக்கக்கூடிய மூணாவது ஜன்னலை மட்டும் தாக்கக்கூடிய தொழில்நுட்பம் இன்றைக்கி இருக்குது. இஸ்ரே இதில் அமெரிக்கன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு கால்ஃப் வாரில் யூஸ் பண்ணோம் டாமஹாக் க்ரூயிஸ் மிசைல்ஸ்னும், Patriot missiles and Tomahawk cruise missiles. இந்த டாமஹாக் க்ரூயிஸ் மிசைல்ஸ் வந்து கரெக்டாக கப்பல்லேருந்து ஏவப்படுறது. அறநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தில் குறிப்பிட்ட ஏழாவது மாடியில் இருக்கக்கூடிய மூன்று தளங்களை மட்டும் குறி வச்சு அடிக்கக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்பம் வளர்ந்துருக்குது. அதோட அடுத்தடுத்த வருஷம் தான் இன்றைக்கி ட்ரோன்ஸ்.
ட்ரோன்ஸ்.
ஏன்னா ட்ரோன்ஸ் வந்து இன்றைக்கி யுத்தத்தோட போக்கையை மாற்றிருக்குது. அதாவது க கிரவுண்ட் ட்ரூப்ஸை இன்வால்வ் பண்ணாமல் நீங்கள் ட்ரோன்ஸை வச்சு விளையாடுறது. அது யுக்ரைனில் வந்து அதை பண்ணி வச்சு அட்டி பண்ண, அது இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை விட உக்ரைனில் தான் அதிகமாக.
இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் கூட அதை இந்த ட்ரோன்ஸ் அட்டாக்கை வந்து அதிகமாக பயன்படுத்தும்,
ஏன்னா இஸ்ரேல் பாலஸ்தீனில் அவன் கிரவுண்ட் ட்ரூப்ஸை வச்சு அடிக்கிறான் உள்ளே போய்.
அதிகமாக இருந்துச்சு.
இஸ்ரேல் ஐம்பதாயிரம் பேரை காசாவில் சாவடிச்சு அட்டுழியெல்லாம் வந்து கிரவுண்ட் ட்ரூப்ஸை வச்சும் ஏரியல் பாம்பிங்லேயும் ட்ரோன்ஸ் மிக பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக பயன்படுத்தப்படுகிறது.
தங்கள் தரப்புல உயிரிழப்புகளையும் தவிர்த்துக்கலாம்.
தவிர்த்துக்கலாம். த சக்ஸஸ்ஃபுல்ன்றது தப்பான வார்த்தை. ஏன்னா at the end of the day அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய உயிரிழப்புகள் தான். அது அதுவும் எல்லா உயிர்களும் மனித உயிர்கள் தான்.
உயிரிழப்பு
ட்ரோன்ஸோட பயன்பாடு ரொம்ப துல்லியமாக தெரிந்த யுத்தம் முதல் யுத்தம் உக்ரைன் ரஷ்யா யுத்தம். ரெண்டு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருபத்தி மூணு பிப்ரவரிலேருந்து டூ இயர்ஸ் முடிஞ்சு போச்சு. அந்த ட்ரோன்ஸ் தான் இப்போ அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தொழில்நுட்பம் அதிகமாக இந்த போரில் விளையாட ஆரம்பிச்சு இருக்குது. எப்படி பார்த்தாலும் வந்து இந்த சண்டை மேலும் பரவாமலும் விரைவில் முடிவுக்கு வருவதும் இரண்டு நாடுகளுக்கும் நல்லது. pakistan உக்கு அதற்கு உரிய மொழியில் இந்தியா பதில் சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது தான். ஆனால் அதை ஒரு லிமிட்டெட் ஆப்ரேஷனாக மட்டுமே முடிச்சுக்கிட்டாங்கன்னா ரெண்டு பேருக்குமே நல்லது. இப்படி தான் இந்த விவகாரத்தை நாம் பார்க்க வேண்டும். ஏன்னா pakistan தீவிரவாதத்தை ஏற்றுமதி செய்தது என்பதா அந்த பிலோவால் புட்டே இருக்கார் பாருங்கள், சர்தார் பெனாசிர் புட்டோட பையன் பத்து நாளைக்கு முன்னால் அவர் சொல்கிறார், தீவிரவாதிகள் ஆமாம் வெஸ்ட்டுக்காக மேற்கத்திய நாடுகளுக்காக நாங்கள் இந்த டர்ட்டி ஜாப்பை பண்ணோம்.
பண்ணோன்ற
ஓப்பனாக ஒத்துக்கிறான், நான் தான் தீவிரவாதத்தை பண்ணன்றான். சி என்ன நடந்தது உங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எண்பது காலகட்டத்தில் ரஷ்யன்ஸ் சோவியத் யூனியன் போய் ஆப்கானிஸ்தானில் இறங்கும்போது அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் முழுக்க முழுக்க pakistan உக்கு ஆயுதத்தை கொடுத்து முஜாஹிதீன்ஸாக pakistan இல் ட்ரெயின் பண்ணி ஆப்கானிஸ்தானில் ட்ரெயின் பண்ணி அடித்தாங்க. எண்பத்தி எட்டில் ரஷ்யன்ஸ் ஒம்பது வருஷம் பொறுத்து சோவியத் யூனியன் போன பிறகு அங்கேருந்து வெளியேறின பிறகு ரொம்ப அன்எம்ப்ளாய்டு ஆனான். துப்பாக்கி சுற்றின்னு சுற்றுறது இப்படியே எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் போது அமெரிக்காவுக்கு எதிராகவே திரும்பி தான் two thousand one September eleven attack. அதுக்கு பிறகு அவன் உள்ளே வந்து இறங்குறான். இப்போ இன்றைக்கி வந்து அவங்க வளர்த்த வளர்த்த கடா மாறலப்பா இது. இன்றைக்கி pakistan தாலிபானுக்கும் ஆப்கானிஸ்தான் தாலிபானுக்குமே சண்டை நடந்துகிட்டு இருக்குது.
ம்
மிகப்பெரிய அளவில் மோதல் நடந்துகிட்டு இருக்குது. இதில் இன்ட்ரெஸ்டிங்லி ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கு பிறகு பஹல்காமுக்கு பிறகு ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கர்கள் வெளியேறிய பிறகு தாலிபானோட இந்தியா பேச ஆரம்பிச்சுது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எக்ஸ்ட்ரீம் மதவெறி கொண்டவருடன் பேச ஆரம்பிச்சிருக்கு. பஹல்காம் இன்சிடெண்ட்டில் தாலிபானும் வந்து கிட்டத்தட்ட pakistan ஐ மறைமுகமாக கண்டம் பண்ணியிருக்குது. தா தாலிபானோட இந்தியா சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்குது. இப்போ ஸோ தலைகீழ மாறுது.
இப்போ பகல்காம் அட்டாக் கூட அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு ஆப்கானிஸ்தான்.
கண்டனம் தெரிவிச்சு ஆப்கானிஸ்தான் கண்டனம் தெரிவிச்சிருக்குது. இப்போ ஆப்கானிஸ்தானோட இந்தியாவோட உறவு மேம்படுறது pakistan உக்கு இன்னமும் நெருக்கடியை உண்டாக்கும். தவிர்க்க முடியாத தாக்குதல், வேறு வழி இல்லை. ஆனால் இது விரைவில் முடிவுக்கு வருவதும் இந்த போர் பரவாமல் இருப்பதும், ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. ஜம்மு காஷ்மீர் செக்டாருக்கு அடுத்த செக்டார் பஞ்சாப் செக்டார். ஏன்னா பஞ்சாப் தான் வந்து மூன்று போர்கள்லையும் இந்தியாவை இந்தியாவில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு இடம். அதே மாதிரி ராஜஸ்தான், குஜராத் அந்த பார்டர் உங்களுக்கு அந்த இடத்துக்கும் இவையெல்லாம் பரவாமல் இருப்பது நல்லது. கிரவுண்டு ட்ரூப்ஸ் இன்வால்வ் ஆகாமல் முழுக்க முழுக்க ஏரியல் வார்ஃபேர், ஏவுகணை தாக்குதல், விமானங்கள், ட்ரோன்ஸ் மூலமாக அந்த அளவில் மட்டும் இருக்கும் வரையில் உயிரிழப்புகள் மிக மிக குறைவானதாக இருக்கும்.
pakistan ஐ பொறுத்த வரைக்கும் அந்த பயங்கரவாதத்தை ஒரு கட்டத்தில் அவங்க தான் வளர்த்தாங்க, குடு வளர்த்தெடுத்தாங்க அப்படி.
அது அவங்களே ஒத்துக்கிறாங்க.
எஸ், இப்போ அவங்க கண்ட்ரோல்லேயே இவங்கெல்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கு pakistan அரசு அப்படின்றது.
Yes, that is true. அதான் உண்மை. அவங்க கண்ட்ரோல் இல்லை, வளர்த்த கடா மாறலப்பா. தாலிபான் யார்? ஏன்னா pakistan தாலிபானுக்கும் அமெ ஆப்கானிஸ்தான் தாலிபானுக்கும் ஏன் சண்டை வருது? அவங்க பா ஒரு கட்டத்தில் pakistan கவர்மெண்ட்டுக்கு எதிராக பாகிஸ்தானி தாலிபானும் சண்டை போடுறோம். நீ துப்பாக்கியை தூக்குனா இருக்கக்கூடிய பெரிய ஆபத்து அதுதானே. வாளெடுத்தவன் வாளால் மடிவான், விவிலியம் எல்லா காலத்துக்குமான உண்மை.
அலை
வாளெடுத்தவன் வாளால் மடிவான்றது எல்லா காலத்துக்குமான உண்மை. நீ ஆயுதம் தாங்கிய கும்பலை வளர்த்தின்னா அது உனக்கு எதிராக தான் போகும். அதை மட்டும் மறந்துடாது. நீங்கள் பல நாடுகள் செஞ்ச தவறு அது. அண்டை நாட்டில் வந்து பிரச்சனையை உண்டாக்குறதுக்கு தீவிரவாதிகளை வளர்க்குறது. ஒரு கட்டத்தில் நீ யாரை வளர்க்குறியோ அந்த வெறி நாய் உனக்கு எதிராக திரும்பும். அதான் இன்றைக்கி pakistan இல் நடந்துகிட்டு இருக்குது. யாருக்குமே எந்த நாட்டுக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை சாபக்கேடு இதுதான். வாழெடுத்தவன் வாளாய் மடி வாளால் மடிவான். எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இன்னொன்று, இந்த துப்பாக்கியை கொடுக்கறது, ஆயுதங்களை கொடுக்கறதுலாம் அவனை நீ ட்ரெயின் பண்ணிட்டின்னா ஒரு டார்கெட்டுக்கு எதிராக நீ அவனை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க. ஒரு கட்டத்தில் அந்த டார்கெட் ஃபினிஷ் ஆகிடுது. அவனை என்ன பண்ணுவ? அவனை ரீஹபிலிட்டேட் பண்ணணும். ரீஹபிலிட்டேட்னா ஒரு ஆர்மியில் ஒருத்தன் பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டு விஆர்எஸ் கொடுத்துட்டு வரான் அல்லது ரிட்டையர் ஆகிட்டு வரான்னா அவனுக்கான ரீஹபிலிட்டேஷன் வேறு. அவனுக்கு போர் வெறி இருக்காது, அவனுக்கு ரத்த வாடை தான் வேணும்னு இருக்காது. ஆனால் இவன் அப்படி இல்லை, தீவிரவாதி. இவன் இவனுக்கு வந்து அது அது அதை எடுத்து சுட்டுக்கிட்டே இருக்கணும், கொன்னுக்கிட்டே இருக்கணும். அதுதானே ஒரு இராணுவ வீரனுக்குமான ஒரு தீவிரவாதிக்குமான வித்தியாசன்றது அதான். அது வந்து ஒரு சிஸ்டம். அவன் எல்லா நாளும் துப்பாக்கி எடுத்து சுட போகிறது கிடையாது, தேவைப்பட்டால் தான் சுடுவான். ஒரு தடவை கூட குண்டில் ஒரு தடவை கூட சுடாமல் பத்து வருஷம் சர்வீஸ்லேருந்து ஒரு சண்டையை கூட பார்க்காம வந்த எவ்வளோ வீரர்கள் இருக்காங்க உங்களுக்கு. எழுபத்தொன்று வாருக்கு பிறகு நம்ம ஃபுல் ஃப்ளெஜ்டு வாரே நமக்கு ஐம்பத்தி மூணு வருஷம் கிடையாதுல்ல. இந்த போர்க்கால ஒத்திகைன்னு ஒன்று சொல்கிறான்ல, சைரன் அடிக்கும் போய் படுத்துக்கோங்க. இதெல்லாம் ஐம்பத்தி மூணு வருஷமாக ரெண்டு தலைமுறை, இருபத்தஞ்சி வருஷம் ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை பார்க்காத விஷயம் அதெல்லாம். அது இன்றைக்கி வருது. ஸோ இது ஒரு புது சுச்சுவேஷன் உங்களுக்கு. எப்படி பார்த்தாலும் நீ வளர்த்த தீவிரவாதி தான் உனக்கு எதிராக திரும்பி இருக்கான்.
அப்படி
அதான் pakistan ஓட தலையெழுத்தே. அதான் அந்த pakistan இல் இருக்கவனுங்களே முன்னாள் மந்திரி, ஒரு முன்னாள் பிரதம மந்திரிகளோட மகன் பிலால் புட்டான் சொல் பிலால் பிலுவால் புட்டா சொல்கிறாரு, we have done it for the வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், மேற்கத்திய நாடுகளோட டர்ட்டி ஒர்க்கை நாங்கள் பண்ணோம் அப்படின்றான். அவனே ஒத்துக்கிறான். இன்றைக்கி அவனுக்கு எதிராகவே திரும்பி நிற்கிது அது. அலை அலையாக வந்து விழுறான் தீவிரவாதிகள். இன்னொன்று மறந்துடாதீங்க, Pakistan is a failed state. ஒன்றுமே இல்லை அங்கே. ஐஎம்எஃபோட பெயில் அவுட் பேக்கேஜ் இப்போ சமீபத்தில் கொடுத்தது, நாடு அதில் பாதாளத்தில் இருக்குது, பொருளாதாரத்தில் கொடுமையான நிலைமையில் இருக்குது. அங்கே பல நாலு மாநிலங்களில் பிரச்சனை இருக்குது. முழு அளவிலான யுத்தத்தெல்லாம் தாங்க முடியாது. என்ன ஒன்று, அணு ஆயுதங்கள் கையில் இருக்கிறதால ஆபத்து வந்து இந்தியாவுக்கும் இருக்குது, அவ்வளோதான்.
இன்னைக்கு வந்து அந்த ஒரு போர் நடந்தால் எப்படிலாம் நம்ம இருக்கணும் அப்படின்னு மக்களுக்கு சொல்கிற அந்த விஷயங்கள், நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்குது நாட்டில். ஆனால் இதை அறிவித்து விட்டு அதற்கு முன்கூட்டியே இத்தகைய தாக்குதலை இந்தியா நிகழ்த்தி இருப்பது அப்படிங்கிறது ஒரு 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 நல்ல மூவாக பார்க்குறீங்களா?
இல்லை, அது ஸ்ட்ராட்டஜிங்க, அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. அதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு பேச முடியாது கோபி அதை. ஏன்னா இது ரொம்ப மற்ற விஷயங்களை பேசுகிற மாதிரி இந்த விஷயத்தை நம்ம எடுத்தம் கவுத்தன்னு பேச முடியாது. இதில் பல சிக்கல்கள் இருக்குது. குறைகள் இருந்தாலும் இப்போ நம்ம அதை பேச முடியாது. சரி, யோசிச்சு பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இல்லை இல்லை அதெல்லாம் சின்ன விஷயம் கோபி.
இல்லை, ஆக்சுவலி அது ஒரு குட் மூவ்னு பார்க்குறாங்க.
அதெல்லாம் இதெல்லாம் வந்து அதாவது வந்து எப்படி சொல்கிறது, இது இது ஆப்ரேஷன்
இல்லை, போருக்குன்னு ஒரு சில ஒரு சில நடைமுறைகள் அப்படின்றது இருக்குது. இன்னொன்று, எதிரிகளை வந்து அச்சமூட்டணும் அப்படின்னா சில விஷயங்கள்ல ட்விஸ்ட் அண்ட் ட்விஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
செஞ்சு தான் ஆகணும், அது பண்ணி தான் ஆகணும். அது ஒரு மேட்டரே கிடையாது. இதெல்லாம் வந்து எப்படி சொ இதெல்லாம் இது ரொம்ப சாதாரணமான விஷயம். இது இதை இதை பெருசுப்படுத்த வேண்டியதில்லை. இது பார்க்க வேண்டிய விஷயம் என்னங்க, இப்போ தொண்ணூற்றி மூணுலேருந்து நம்ம அந்த தாக்குதலை பார்க்குறோம். பாம்பே அட்டாக் பார்த்தோம், எத்தனை பேர் செத்தான். ரெண்டாயிரத்தி எட்டு பாம்பே அட்டாக் பார்த்தோம், பார்லிமெண்ட் அட்டாக் பார்த்தோம், நடுப்புற தீவிரவாத தாக்குதல் எத்தனை பேர் செத்தான், எத்தனை பேர் போனோம். நம்ம அனுபவிக்கலை, தமிழ்நாட்டில் நம்ம அனுபவிக்கலை. வட இந்தியாவில் டெல்லியிலலாம் அதை கடுமையான முறையில் அதை பார்த்துருக்காங்க. அதுவே அந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது ஆயிரக்கணக்கில் மக்கள் கொல்ல, அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்கல்ல, அதுக்கு என்ன பதில்? அப்போ என்ன தான் ஒரு கவர்மெண்ட்டு செய்யணும்? ஒரு கவர்மெண்ட் எதுவுமே செய்யாமல் இருக்க முடியாதுல்ல. அதனால தானே எதிர்கட்சிகளை ஆதரிக்கிறாங்க. அப்பா டூரிஸ்ட்டை கொல்றான்னா மனுஷனாங்க? டூரிஸ்ட்டை போய் எப்படி அது அது இதுக்கெல்லாம் ஏதாவது அர்த்தம் உண்டா? அவன் தானே கூப்பிட்றான் டூரிஸ்ட்டை. ஒமர் அப்துல்லா சொல்கிறார்ல, தலை குனிந்து நிற்கிறேன்னு, சுற்றுலா வாங்க நான் தான் கூப்பிட்றேன். ஏன்னா அவங்களுக்கு சுற்றுலா பயணிகள் வந்தால் தான் அவனுக்கு பொருளாதாரம்.
பொருளாதாரம்
வாங்கன்னு கூப்பிட்றோம். வந்தவனை வந்து கொன்று கொல்றாங்கன்னா மன்னிக்க முடியாத குற்றம் அதெல்லாம். அப்போ ஒரு கவர்மெண்ட்டு, ஒரு நாடு அடித்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதை வந்து ஒரு டெம்பரரியான ஒரு அட்டாக் அப்படி தான் நம்ம இதை பார்க்க முடியும். தொடர்ந்து நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. இப்போதைக்கு இது வேறு வழி கிடையாது, இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும்.
இப்போ
இதில் நிறைவாக ஒரு விஷயம் சார், இப்போ இதில் வந்து பயங்கரவாதிகள் அவங்கள குறி வச்சு தான் இந்தியா அட்டாக் பண்ணுது. இந்த இடத்துல pakistan உம் ஒரு பக்கம் இது அவங்களுக்கானதாக ஒரு பார்க்குறாங்க, எதிர்த்தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போது இதற்கப்புறம் இல்லை இந்த நடவடிக்கைகள் மூலமாக pakistan இனுடைய இமேஜ் உலக அளவில் எந்த மாதிரி மாறி மாறப்போகுது?
அவங்க இதை திருப்ப தான் பார்ப்பாங்க. இல்லை, அது நம்ம இப்போ எதுவுமே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ இந்த சர்வதேச சமூகம் இதை எப்படி பார்க்குது? என்ன ஏன்னா உலகின் எல்லா நாடுகளுமே வந்து போர் வேணான்னு தான் சொல்கிறாங்க. இந்தியா pakistan வந்து போர் வேணான்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நியூக்ளியர், ஆமாம், nuclear flash point, the most dangerous place on எர்த்துன்னு சொல்லுவாங்க காஷ்மீரை.
ஜப்பான் ஜப்பான் பிரதமர் கூட அதை தான் பரவிச்சு.
ஸோ எல்லா நாடுகளுமே ரெண்டு இந்தியாவையும் pakistan ஐயும் கையை பிடிச்சி பின்னால் இழுப்பாங்க, அழுத்தம் கொடுப்பாங்க, வேண்டாம் போர் வேண்டாங்க. இன்ட்ரெஸ்டிங்லி ட்ரம்ப்போட ஃபஸ்ட்டு ரியாக்ஷன், அமெரிக்க அதிபரோட ரியாக்ஷன் ஷேம் அப்படின்றான், இது வெக்கக்கேடானதுன்றான். போர் வரதை அவங்க விரும்பலை அமெரிக்கன்ஸ். அமெரிக்கன் அண்ட் சைனீஸோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அங்கே கடுமையாக இருக்குது. அமெரிக்கா இராணுவம் இல்லைன்னா pakistan இராணுவமே கிடையாது. pakistan ஓட மொத்த இராணுவ கட்டமைப்புமே அமெரிக்காவால் உருவாக்கப்பட்டது. ஆண்டுதோறும் பலாயிரம் கோடி ரூபாய் pakistan தன்னுடைய இராணுவ தளவாடங்களுக்காக அமெரிக்காவுக்கு செலுத்தி கொண்டிருக்கிறது. அந்த மிலிட்ரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல, அது pakistan ஐ கைவிடாது. அதனால தான் ட்ரம்ப் வந்து இன்றைக்கி pakistan ஐ வெளிப்படையாகவே ஷேம்ஃபுல் அப்படின்னு சொல்லி இந்தியாவை மறைமுகமாக விமர்சனம் பண்ணுறார். சீக்கிரம் பிரச்சனையை தீர்த்துக்கோங்க, இதோட முடிச்சுக்கோங்க அப்படின்றார். அழுத்தம் அதிகமாக இருக்கும் ரெண்டு நாடுகள் மேலேயும். நீங்கள் என்ன கேட்டீங்க?
இல்லை, இதற்கப்புறம் இதன் மூலம் pakistan ஓட இமேஜ் எப்படி இருக்கும்?
சர்வதேச சமூகம் இது எப்படி? ஆ அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் என்ன பண்ணுறாங்க அதை பார்க்கணும்.
pakistan
சில முக்கியமான நாடுகள் நம்ம கவனிக்க வேண்டியது, அமெரிக்கா இதை எப்படி பார்க்குது, ஐரோப்பிய நாடுகள் எப்படி இதை பார்க்குது, மூணாவது ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் எப்படி பார்க்குது. இவ்வளோ விஷயங்கள் உள்ளே வருது. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து போரை நிறுத்துங்க அப்படின்ற அழுத்தம் வந்து ரெண்டு தரப்புக்குமே அதிகமாக வந்து தான் விழும். அது மோடி கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும். அதனால் முதல் மூணு நாள் அஞ்சு நாளுக்குள்ளே மேக்ஸிமம் முடிச்சிடணும்னு பார்ப்பாங்க. அதனால தான் கிரவுண்டு ட்ரூப்ஸை கொண்டு போகாமல் அன்லைக் வாஜ்பாய் பீரியடு மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்ஸில் போகிறாங்க. அஃப்கோர்ஸ் இந்த நான் மறுபடியும் சொல்கிறேன், இருபத்தஞ்சி வருஷத்தில் தொழில்நுட்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. ஆனால் அழுத்தம் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு நாடுகள் மீதும் அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் வந்து pakistan ஐ விட இந்தியா மேலே அதிகம் அழுத்தம் இருக்கும். ஏன்னா Pakistan is a failed state. நம்மோட வந்து கன்வென்ஷனல் வாரில் அவங்க ஜெயிக்கவே முடியாது. ஒன்றே ஒன்று அவங்க நியூக்ளியர் வெப்பன்ஸை யூஸ் பண்ணுறோன்னு மிரட்டுவோம் அவங்களுக்கு வந்து. அதுக்கு வாய்ப்பு குறைவு, நடக்காதுன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு குறைவு. நடக்க வேண்டாம், நடக்கக்கூடாது என்று நாம் பிரார்த்திப்போமாக, அவ்வளோதான்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டமைக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார்.
நன்றி சார்.